Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பஞ்சு பஞ்சாக இட்லி வந்து வேணுங்களா? கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போலவே பஞ்சு பஞ்சாக இட்லி கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி இந்த கப்பில் 8 கப் அளவு இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த கப் இருக்கோ அதில் வந்து 8 கப் அளவு சேர்த்துக்கோங்க. அது பெரிய சைஸு சின்ன சைஸ் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ அரிசி வேணுமோ அந்த கப்பில் 8 கப் அளவு அரிசி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, 8 கப் அளவு அரிசி சேர்த்துட்டேன். 1 கப் அளவு உளுந்து வந்து தனியாக ஊற வச்சிடலாம். அரிசியிலையும் தண்ணி ஊற்றி ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு கப்பில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், உளுந்து, அரிசி, வெந்தயம் எல்லாத்துலேயுமே வந்து தண்ணி சேர்த்து ஊற வச்சுட்டேன். உளுந்தை வந்து எப்பயுமே நம்ம வந்து ஃபஸ்ட்லேயே வந்து நல்லாவே வாஷ் பண்ணிடணும். நல்லா ஊறின பிறகு வாஷ் பண்ணக்கூடாது. அப்படி வாஷ் பண்ணிங்கன்னா அதோட வழவழப்பு தன்மை வந்து கம்மியாயிடும். அதனால் ஃபஸ்ட்லேயே நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடுங்க. இல்லாட்டி அதில் இருக்க சத்து எல்லாமே போயிடும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து 4 டம்ளருக்கு 1 டம்ளர் உளுந்து அந்த மாதிரினா சேர்த்து செய்வாங்க. அந்த மாதிரினா பண்ண வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணாலே வந்து ரொம்பவே பஞ்சு மாதிரி இட்லி நமக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்தது இட்லின்னு சொல்லிட்டு. அப்படியே வச்சிடலாம். ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாமே நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள், உளுந்து நல்லாவே ஊறி வந்துருச்சு. நான் வந்து உளுந்தை வந்து வாஷ் பண்ணல, ஃபஸ்ட்லேயே சொன்ன மாதிரி உளுந்து ஊற வைக்கிறப்ப வாஷ் பண்ணது தான். வெந்தயமும் நல்லா ஊறி வந்துருச்சு. அந்த தண்ணியை வெந்தயம் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அரிசியும் நல்லாவே ஊறி வந்துருச்சு. இருக்கட்டும். இப்போது கிரைண்டரை நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டில் வந்து வெந்தயத்தை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரை ஆன் பண்ணிவிட்டு வெந்தயம் ஊற வச்ச தண்ணியோடு அப்படியே வெந்தயத்தை உள்ளார சேர்த்துட்டேன். நல்லாவே அரைப்பட்டு வரட்டும்.
நம்ம உளுந்து எப்படி நல்லா சாஃப்டாக பொசு பொசுன்னு கிடைக்குதோ அதே மாதிரி தான் வந்து வெந்தயமும் நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். பாருங்கள், நம்ம உளுந்து மாவு எப்படி இருக்கோ அதே போல் தான் இருக்கும். வெந்தயம் சேர்க்குறதால இட்லிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். அதனாலேயே வெந்தயம் சேர்க்கணும். தோசை அப்படி ஊற்றுனோம்னா நல்லா முருவலாக நல்லா ரோஸ்டடாக கிடைக்கும் தோசை. அதனால் வெந்தயம் சேர்க்குறது ரொம்பவே மஸ்ட். வெந்தயம் நல்லா அரைப்பட்டு வரட்டும். அதுக்குள்ளார நம்ம உளுந்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டினோம்னா உளுந்து அரையிறதுக்கு ஒரு மணி நேரமாச்சும் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டில் இதே போல் மிக்சி ஜாரில் சேர்த்து, பெரிய ஜார் எல்லார் வீட்லேயுமே இருக்கும், அதில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து ஊற வச்ச தண்ணியே உளுந்து முழுகிற அளவுக்கு ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த பதத்தில் இருந்தால் போதும், ரொம்ப அரைப்படணும்னு தேவையில்லை. கிரைண்டர்லேயுமே வந்து வெந்தயம் ஓரளவுக்கு நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க உளுந்து மாவை இது உள்ளார சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்க்குறதால உளுந்து அரைக்கிற டைம் வந்து கம்மியாகும். கிரைண்டரில் இருக்க சூடுமே வந்து கம்மியாக இருக்கும். நமக்கு மாவில் சூடு ஏறாமல் இருக்கும். பாருங்கள், உளுந்து நல்லா வந்து சூப்பராக புசு புசுன்னு அரைச்சி வந்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் உளுந்து மாவை. அடுத்தது நல்லாவே வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியை உள்ளார சேர்த்துட்றேன். நான் 8 கப் அளவு அரிசி போட்டேன் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து ஒரே டைம்லேயே போட்டு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம வந்து கிரைண்டரை வந்து ஆன் பண்ணக்கூடாது. கிரைண்டரை ஆன் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி லோடு இழுக்க முடியாமல் ஆஃப் ஆகிடும் கிரைண்டரு. தண்ணியும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டே தான் இருக்கணும் எக்ஸ்ட்ரா. பொறுமையாகவே வந்து அரிசி சேருங்க, நிறைய அள்ளி அள்ளி போட்டுறாதீங்க. இந்த டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டது என்னென்னா, மாவு தண்ணியாக இருக்கணுமா கட்டியாக இருக்கணுமானே வந்து நிறைய பேருக்கு தெரியல. அதனால் மாவு வந்து இந்த பதத்தில் தான் இருக்கணும். அரிசி மாவும் கொஞ்சம் நொர நொரன்னு இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்பவே நைஸாக போட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்காது இட்லிக்கு.
நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்தில் தான் கொர கொரன்னு லைட்டாக கொர கொரன்னு இருக்கணும், ரொம்ப கிடையாது. அவ்வளோதாங்க. அரிசி மாவு நல்லாவே அரைப்பட்டு வந்துருச்சு. மாவு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கை விட்டு நல்லாவே வந்து கரைச்சி விட்டுக்கலாம் மாவை. அரிசி மாவும் உளுந்து மாவும் ரெண்டுமே நல்லாவே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையை போட்டு நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கரண்டி இல்லைன்னா மிக்ஸ் பண்ணோம்னா மாவு வந்து புளிக்காது. அதனால் இதே போல் கையை விட்டு நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இட்லிக்கு அரைச்சிருக்க மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது மாவு. அவ்வளோதாங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். டைம் இப்போ 7 o'clock night. நாளைக்கு காலையில் மார்னிங் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. காலையில் மார்னிங் வந்து 8 o'clock ஆகுதுங்க. பாருங்கள், மாவு இந்த மாதிரி தான் நல்லாவே உப்பி வந்திருக்கு. ஒரு கரண்டி போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு சிலர்னால் வந்து அப்படியே மாவு மிக்ஸ் பண்ணாமையே ஊற்றுவாங்க. நான் ஆனால் மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றுவேன். நான் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன், ரொம்ப கட்டியாக இருக்குன்னு சொல்லிவிட்டு. இட்லி தட்டில் துணி போட்டு இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். மாவு பார்த்தாலே தெரியும் நமக்கு இட்லி வந்து சாஃப்டாக வருமா ஹார்டாக வருமானு. நல்லாவே சாஃப்டாக வரும் பாருங்கள். இதே போலவே 2 தட்டில் வந்து மாவு ஊற்றி எடுத்துக்கிட்டேன் இட்லி. ஆல்ரெடி இட்லி குண்டானில் தண்ணி வச்சு நல்லாவே கொதி வந்துருச்சு. ஊற்றி வச்சுருக்க இட்லி தட்டை உள்ளார வச்சு மூடி போட்டு மூடிடலாம். 7லேருந்து 10 நிமிஷம் நல்லாவே வேகட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே இட்லியிலேருந்து ஆவி வந்துருச்சு. சூப்பராக இட்லி நல்லா வெந்து வந்துருச்சு. இட்லியை எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு இட்லி எடுத்து கீழே வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா சுட சுட சூப்பராக இட்லி ரெடி ஆகிடுச்சு. பஞ்சு பஞ்சாக. கண்டிப்பாக நீங்கள் இதே போலவே ட்ரை பண்ணுங்கள். இதே அளவே ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் இட்லி. அவ்வளோதாங்க. ஒரு தட்டில் வச்சுட்டு திருப்பி விட்டுட்டு பேக் சைடில் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இட்லி எடுத்துடலாம். எடுக்கிறப்பவே துணியில் ஒட்டாமல் வந்ததுன்னா இட்லி ரொம்பவே சாஃப்டாக இருக்குதுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லாவே பொசு பொசுன்னு சூப்பராக இட்லி ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே கஷ்டப்படனா தேவையில்லை. நம்ம 4 டம்ளருக்கு 1 டம்ளர் உளுந்து அந்த மாதிரினா எடுக்கவே தேவையில்லை. நீங்கள் 8 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து எடுத்தாலே போதும். இதே போல் ரொம்பவே சாஃப்டாக வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.